Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம கம கமன்னு ஒரு எள்ளு சட்னி தான் செய்ய போகிறோம். இது என்ன எள்ளு சட்னி புதுசாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்யக்கூடியது, செம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வெள்ளை எள்ளு தான் எடுத்திருக்கோம். சட்னி நல்லா வெள்ளை வெள்ளையர்னு வர்றதுக்காக நான் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். வேணும்னா நீங்கள் கருப்பு எள்ளு கூட எடுத்துக்கோங்க. இதை மாதிரி ஒரு நூறு கிராம் எள்ளு பாக்கெட் பிரித்து போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்பப்போ வறுக்கணும்னு இல்லை, நம்ம ஒரு கால் கிலோ போல் வறுத்து வச்சிட்டோம்னா டப்பாவில் எப்போ சட்னி அரைக்கிறோமோ ஜஸ்ட் அதை எடுத்து போட்டு கூட அரைச்சிக்கலாம். எள்ளு பார்த்திங்கன்னா உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. வெள்ளை எல்லோ கருப்பு எல்லோ எந்த எள்ளாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். நல்லா சத்தான உணவாக இது திகழறதால எந்த ஒரு பொரியல்லையும் நம்ம மேலே போட்டு சாப்பிட்டுக்கலாம். நல்லா ஆரோக்கியமான நன்மைகளை நிறைய கொடுக்கறதால இது நம்ம கடலை மிட்டாய் மாதிரி வெள்ளை பாகு எடுத்தோம் சாப்பிட்லாம். இது ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. எலும்புகளை நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதால வயசானவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம், நம்மளும் சாப்பிட்லாம். கால்சியம் அதிகமாக இருக்குது. அடுத்தது சருமத்துக்கு நல்ல ஒரு பளபளப்பை கொடுக்குது. நல்லா வயிற்றுக்கு சாப்பிடும்போது புற்றுநோயை தடுக்கிற அந்த சக்தி பார்த்திங்கன்னா இந்த எள்ளில் அதிகமாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி வேணுமா? கண்டிப்பாக இந்த எள்ளை ஒரு ஒரு ஸ்பூன் எப்படியோ ஒன்று உங்கள் வீட்டில் எதனா ஒரு சமையலில் சேர்த்துக்கோங்க. எள்ளை நல்லா சிம்மில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. பொரிக்கும் போதே வாசனை கம கமன்னு வரும். வெறும் எள்ளு போட்டு அரைக்கிறோன்னும் பொழுது அதோட கசப்புத்தன்மை சில பேருக்கு பிடிக்காது. இன்றைக்கி எட்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நெல்லிப்பழ அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இது என்னடா எட்டு காஞ்ச மிளகான்னு பார்க்காதீங்க. இந்த அளவுக்கு காரம் வச்சு அரைச்சிட்டு நல்லா ஒரு நாலு கிளாஸ் தண்ணி லாஸ்ட்டில் ஊற்றிட்டு ஒரு தண்ணி சட்னி மாதிரி அரைச்சி இட்லியில் நல்லா தலை தலைன்னு குஷ்பு இட்லியில் ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு எம்மியாக இருக்கும். கைப்பிடி அளவு வேர்க்கடலை நல்லா வறுத்து தோல் எடுத்து அதையும் போட்டுக்கோங்க. இதுவும் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக எடுத்து கொடுக்கும். எப்பயுமே நம்ம எள்ளு எடுத்துக்கிறோன்னு பொழுது அதிகப்படியாக எடுத்துட்டாலும் திகட்ட ஆரம்பிச்சிடும். அதனால தான் எல்லாமே சம அளவில் எடுத்திருக்கேன். எள்ளு எந்த அளவுக்கு எடுத்திருக்கோமோ அதே அளவு வேர்க்கடலை, துருவி எடுத்த தேங்காய், இந்த மூன்று பொருட்களும் எட்டு மிளகாயும் கொஞ்சம் போல் புளி, கொஞ்சம் போல் உப்பு. நல்லா இதை துவையல் மாதிரி அரைச்சி கஞ்சி கூட சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நல்லா கெட்டியாக அரைச்சிட்டு நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு தண்ணியாக ஒரு தண்ணி சட்னி மாதிரி இட்லி, தோசை, இடியாப்பம் இதுக்கெல்லாம் சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம இதை இந்த அளவுக்கு வறுத்திங்கன்னா நல்லா ஒரு டைம் ஆக ஆக கூட கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் தேங்காவை இப்படி நான் வறுத்து எடுக்கிறேன். சில பேர் சொல்லுவாங்க ஒன் ஹவர்லேயே தேங்காய் சட்னி கெட்டு போயிடுது, வாசனை வருதுன்னு. இந்த மாதிரி பண்ணுங்க. வெறும் தேங்காய் சட்னி அரைக்கும்போது கூட லேசாக இதை மாதிரி வறுத்துட்டு அப்புறம் புளி கொஞ்சம் வச்சு மிளகாய் வச்சு அரைச்சிங்கன்னா வாசனையும் வராது, கெட்டும் போகாது.
இதை இப்படியே நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு மொறுமொறுப்பாக பவுடர் பண்ணி வச்சிட்டோன்னா இதில் நம்ம பவுடர் வந்து ஒரு இட்லி பொடி மாதிரி தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். மீன் சாப்பிட்டா மட்டும்தான் ஒமேகா த்ரீ கிடைக்கும்னு நினைக்கிறீங்க. இதை மாதிரி எள்ளு உணவில் சேர்த்துக்கும் போது ஒமேகா த்ரீ ஒமேகா சிக்ஸ் அதிகமாக கிடைக்கும். கொழுப்பு அமிலத்தை இதய ஆரோக்கியத்துக்கு தேவையான நல்ல ஒரு சத்து தான் இந்த எள்ளுல நிறைஞ்சிருக்கு. இந்த கொலஸ்ட்ரால் நம்ம உடம்புக்கு நல்ல கொலஸ்ட்ரால்னே சொல்லலாம். கெட்ட கொலஸ்ட்ராலை தவிர்க்கக்கூடிய தன்மையும் இந்த எள்ளுல அதிகமாக இருக்குது. அதுக்காக தான் இதை மாதிரி வேர்க்கடலை சட்னி பண்ணும்போது ஒரு ஸ்பூன் நீங்கள் எள்ளு போட்டும் அரைச்சி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்தாச்சு. இதில் இப்போ ரெண்டு கிளாஸ் தண்ணியும் ஊற்றியாச்சு. இந்த அளவு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தாளித்து எடுத்த பாத்திரத்திலே ஒரு கொதி விட்டு நிறுத்திட்டிங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. இன்றைக்கி உளுத்தம்பருப்பு நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களோட சாய்ஸ் தான். சில பேருக்கு உளுத்தம்பருப்பு கம்மியாக போட்டால் பிடிக்கும். எப்பயுமே சட்னியில் உளுத்தம்பருப்பு அதிகமாக போட்டிங்கன்னா தொட்டு சாப்பிடும்போது வாய்க்கு வாய்க்கு நெருக்கு நெருக்குன்னு அந்த உளுத்தம்பருப்பு வருது பாருங்கள், அது ரொம்பவே நச்சுன்னு இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னும் பொழுது இது கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க. எள்ளு எடுத்துக்கும் பொழுது கால்சியம் மட்டும் கிடையாது, மேக்னீசியம், பாஸ்பரஸ் இதுவும் பார்த்தீங்கன்னா அதிகமாக நிறைஞ்சிருக்கு. எலும்பு முறிவு ஏற்படுறவங்க இந்த பொருளை தொடர்ந்து எடுத்துக்கும் பொழுது எலும்பு முறிவு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சீக்கிரமாகவே இணையும். அந்த தன்மையும் இந்த எள்ளுல நிறைஞ்சிருக்கு. ஆஸ்டியோபரோசிஸ் இது வந்து எலும்பு தேய்மான நோய் வயதானவர்களுக்கு வரக்கூடியது. அதை தவிர்க்கணும்னு பொழுது எப்பயுமே ஒரு ஒரு ஸ்பூன் எள்ளு போல் நம்ம உணவில் பயன்படுத்திக்கலாம். எள்ளு உருண்டை சாப்பிட்லாம், எள்ளு பொடி பண்ணி வச்சு சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இன்றைக்கி நான் எள்ளு சட்னி மாதிரி பண்ணியிருக்கேன். இதுவே நீங்கள் தண்ணி ஊற்றாமல் கெட்டியாக பண்ணிங்கன்னா துவையல் மாதிரி இருக்கும். இந்த சட்னி சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்படியும் ஒரு அரை கிளாஸ் போல் இருக்கா நல்லா கத்திரிக்காய் காரக்குழம்பு வச்சுட்டு இந்த சட்னி அதில் ஊற்றிட்டு ஒரு கொதி விட்டு நிறுத்திடுங்களேன். நார்மலாக நீங்கள் செய்கிற ஒரு கத்திரிக்காய் காரக்குழம்போட இந்த சட்னியை ஊற்றிட்டு நிறுத்துனீங்க பாருங்கள், அந்த காரக்குழம்பு டாப் நாச்சாக இருக்கும். கண்டிப்பாக அதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எள்ளு ஏதோ வகையில் நம்ம வயிற்றுக்கு எடுத்துக்கிறோம். அதுவும் சட்னி அது மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறோன்னா சருமம் நல்லா பளபளப்பாக இருக்கும். அந்த தன்மையும் இந்த எள்ளில் நிறைஞ்சிருக்கு. ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கிறதால எதிர்ப்பு சக்தியும் இருக்கும். சருமத்தில் ஈரப்பதம் இருக்கும். முகம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்கும். ஸோ இதை மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம்.
கால்சியம், மேக்னீசியம், துத்தநாகம், இரும்பு சத்து, இதை மாதிரி வகை வகையாக நிறைய சத்து இருக்குன்றாங்க. எது எப்படியோ டேஸ்ட்டாக நம்ம சாப்பிட்றத பார்ப்போமே. எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் இட்லியை தொட்டு சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. ரொம்பவே கம கமன்னு இருக்கும். எட்டு மிளகா வச்சால சும்மா நச்சுன்னு இருக்குது காரம். காரம் உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக வேணுமா, ஒரு நாலு மிளகா கூட வச்சுக்கோங்க. இந்த தேங்காய் இந்த அளவுக்கு எள்ளு வேர்க்கடலைக்கு எட்டு மிளகா வச்சிங்கன்னா தான் நச்சுன்னு இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்குது. எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போகிறேன். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தம்பி என்ன வேணும்? நாலாவது தடவை வந்திருக்கிறீங்க. ஆ, இப்போ தான் பிஸ்கெட் வாங்கிட்டு போனீங்க. ஆ, இப்போ தான் பிஸ்கெட் வாங்கிட்டு போனீங்க. அடுத்தது முறுக்கு வாங்கிட்டு போனீங்க. அப்பளம் வேணாமா? அப்பளம் வேணாமா? ஓடிப்போ ஓடிப்போ. டெய்லி முறுக்கு வைக்க முடியாது. ஓடிப்போ ஓடிப்போ. முறுக்கு தான் வேணுமா?